Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
இப்போ பார்த்தோன்னா பிரெயின், ஓகேவா? பிரெயினில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நியூரான், ஆக்சுவலாக வந்து நரம்பு ஒருங்கிணைவு அப்படின்றதுல வந்து தான் பார்க்கணும். நரம்பு ஒருங்கிணைவில் நரம்பு நியூரான் அமைப்பு, மூளை, தண்டுவடம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கும். நம்ம வந்து தண்டுவடம், மூளை கொஞ்சம் பார்த்துட்டோம். இப்போ வந்து ஸ்டார்டிங் இதில் வந்து பார்க்கலாம். நரம்பு ஒருங்கிணைப்பு, நியூரான்கள் சேர்ந்த தொகுப்பே தான் நரம்பு மண்டலம். நியூரான்கள் சேர்ந்த தொகுப்பு நரம்பு மண்டலம். உடல் உறுப்புகளின் செயல்களை ஒருங்கிணைந்து கட்டுப்படுத்த நரம்பு மண்டலம் வந்து அவசியமாகிறது. நரம்பு மண்டலத்தை பற்றி படிக்கும் பிரிவு நியூரோ பிசியாலஜி, அதாவது நரம்பு செயலியல் அப்படின்னா நியூரோ பிசியாலஜி எனப்படும். நரம்பு மண்டலத்தின் இரு பெரும் பிரிவுகள் மத்திய நரம்பு மண்டலம், புற நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலத்தின் இரு பெரும் பிரிவுனா மத்திய நரம்பு மண்டலம், புற நரம்பு மண்டலம். சரியா? இப்போ வந்து மத்திய நரம்பு மண்டலத்தில் மூளையும் தண்டுவடமும் அடங்கும். இப்போ மத்திய நரம்பு மண்டலம் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து மத்திய நரம்பு மண்டலம் தானே என்னென்னா மூளையும் தண்டுவடமும் இருக்கும். இவை இரண்டும் மைய பகுதியில் அமைந்து எலும்பு அமைப்புகளால் பாதுகாக்கப்படுகின்றன. அதாவது மூளையும் தண்டுவடமும் பார்த்தீங்கன்னா மைய பகுதியில் அமைந்து எலும்பு அமைப்புகளால் பாதுகாக்கப்படுகின்றன. சரியா? நியூரான் அமைப்பு நரம்பு மண்டலத்தின் செயல் மற்றும் அமைப்பின் அலகுதான் நியூரான். நரம்பு மண்டலத்தோட செயல் மற்றும் அமைப்பின் அலகு நியூரான். நியூரான் ஒரு முனை கொண்டோ இரு முனை கொண்டோ பல முனை கொண்டோ காணப்படும். நியூரான் பார்த்தோன்னா ஒரு முனை இருக்கலாம், இரு முனை இருக்கலாம், பல முனையும் இருக்கலாம். சரியா? நரம்பு திசுவில் காணப்படும் நியூரான் ஒரு முனை நியூரான். அதாவது நரம்பு திசுவில், நரம்போட திசுவில காணப்படும் நியூரான் வந்து ஒரு முனை நியூரான். ஓகேவா? ஒரு முனையுடைய நியூரானில் ஆக்சான் மற்றும் டென்ட்ரான் உள்ளது. ஓகேவா? ஒரு முனையுடைய நியூரான்ல வந்து ஆக்சான் அப்புறம் டென்ட்ரான் உள்ளது. இது கண்ணின் ரெட்டினாவில் காணப்படுகிறது. அதாவது ஒரு முனையுடைய நியூரானான அதாவது பைலோர் அப்படின்னு கூட சொல்லலாம். பைலோர், ஆக்சான் மற்றும் டென்ட்ரான் இது கண்ணின் ரெட்டினாவில் உள்ளது. ஆக்சானை, அந்த ஆக்சான் டென்ட்ரான் சொன்னல, இப்போ அந்த ஆக்சானை சுற்றி காணப்படுவது மயலின் உறை. ஆக்சானை சுற்றி காணப்படும் உறைக்கு பெயர் மயலின் உறை. ஆக்சானில் காணப்படும் கணுவினை ரான்வேயர் கணு. அங்க வந்து ஆக்சான்ல ஒரு கணு காணப்படும், அது பேர் வந்து ரான்வேயர் கணு. ஆக்சான் நுனியில் கை போன்ற அமைப்பான சைட்டானில் பெரிய உட்கருவும் நில்ஸ் துகள்களும் காணப்படுகிறது. ஆக்சான் நுனியில் வந்து கை போன்ற அமைப்பான சைட்டானில் பெரிய உட்கரு, அதாவது ஆக்சான் நுனியில சைட்டான் ஒரு இது இருக்கு, அந்த சைட்டான் வந்து கை போன்ற அமைப்பு, அதுலதான் வந்து உட்கருவே இருக்கு. அப்புறம் நில்ஸ் துகளும் காணப்படுகிறது. சரியா? இதுதான் வந்து நியூரான் அமைப்புல பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து மத்திய நரம்பு மண்டலம், அதாவது மத்திய நரம்பு மண்டலம் சென்ட்ரல் நியூரான் சிஸ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சிஎன்எஸ், சென்ட்ரல் நியூரான் சிஸ்டம், மத்திய நரம்பு மண்டலம். ஓகேவா? அதுல வந்து மூளைன்ற டாபிக். மூளை மத்திய நரம்பு மண்டலத்தில் ஒருங்கிணைந்த செயலாக்கத்தை உருவாக்கும் மத்திய அமைப்பு மூளை. மத்திய நரம்பு மண்டலத்துல ஒருங்கிணைந்த செயலாக்கத்தை உருவாக்கும் மத்திய அமைப்பு மூளை. இது மண்டையோட்டின் கபாலக்குழியில் அமைந்துள்ளது. மண்டையோட்னா கிரேனியம் அப்படின்னு சொல்றாங்க. மண்டையோட்டின் கிரேனியம், மண்டையோட கிரேனியம் சொல்லலாம். அதாவது கபாலக்குழியில் அமைந்திருக்கிறது. மூளையோட எடை சுமார் 1.36 கிலோகிராம், அதாவது 1.36. ஓகேவா? மூளை 3 உறைகளால் பாதுகாக்கப்படுகிறது. அவை வெளிப்பகுதியில் உள்ள சொரசொரப்பான கபாலத்தின் உட்பரப்பை நெருக்கமாக ஒட்டி செல்லும் டியூரோமீட்டர். அவை வெளிப்பகுதியில சொரசொரப்பா இருக்கும் கபாலத்தோட உட்பரப்பை வந்து, அந்த கபாலம் இருக்குமா அதோட உட்பரத்தை வந்து டியூரோமீட்டர்னா வெளிப்பகுதியில சொரசொரப்பா இருக்கும் கபாலத்தோட உட்பரப்பு இருக்கு இல்லையா, இப்படி மூடிலாம் அதுல வரும், நெருக்கமா ஒட்டி செல்லும் டியூராமேட்டர். ஓகேவா? மெல்லிய குருதி தந்துக்கிகளை கொண்ட உட்புறத்தில் உள்ள பயோமேட்டர், அதாவது மெல்லிய குருதி தந்துக்குகளில் கொண்ட உட்புறத்தில் உள்ள பயோமேட்டர். இது மூளையை சூழ்ந்துள்ளது. மூளையை சூழ்ந்திருப்பது அதுல வந்து வெயின்ஸ் இருக்கும், பிளட் வெயின்ஸ். மெல்லிய குருதி தந்துகளை கொண்ட உட்புறத்தில் உள்ள பயோமேட்டர் இது மூளையை சூழ்ந்துள்ளது. இடையில் உள்ளது அரக்னாய்டு உறை. அரக்னாய்டு உறை தான் இடையில் இருக்கும். ஓகேவா? இந்த பயோமேட்டருக்கும் அரக்னாய்டு உறைக்கும் இடையில் உள்ள பகுதி அரக்னாய்டு கீழ் அறை. பயோமேட்டருக்கும் அரக்னாய்டு உறைக்கும் இடையில் உள்ள பகுதி அரக்னாய்டு கீழ் அறை எனப்படும். இப்பகுதி மூளை தண்டுவட திரவத்தால் நிரம்பியுள்ளது. எந்த பகுதி? பயோமேட்டருக்கும் அரக்னாய்டு உறைக்கும் இடையே உள்ள பகுதி தான் அரக்னாய்டு கீழ் அறை. அந்த அரக்னாய்டு கீழ் அறையில தான் வந்து மூளை தண்டுவட திரவம் வந்து நிரம்பியுள்ளது அரக்னாய்டு கீழ் அறையில.
மூளை பார்த்தோன்னா 1500 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்டது. 1500 சென்டிமீட்டர் சுற்றளவு. மூளை பார்த்தோன்னா 3 பகுதிகளை உடையது. அவை புரோசென்செபலான், புரோசென்செபலான்னா ப்ரோ முன்மூளை, மீசோன்செபலான் மீ மிடில் நடுமூளை, ராம்பென்செபலான் ராம்பென் பேக் பின்மூளை. ஓகேவா? புரோசென்செபலான், மீசோன்செபலான், ராம்சென்செபலான் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. ஓகே, இப்போ முன்மூளை புரோசென்செபலான். முன்மூளையானது செரிப்ரம், ஆல்பேட்ரி லோப் மற்றும் டயன்செப்லானை கொண்டுள்ளது. முன்மூளை என்ன வச்சிருக்கு? செரிப்ரம் இருக்கு, ஆல்பேட்ரி லோப்ஸ் இருக்கு, டயன்செப்லான், இதையெல்லாம் கொண்டதுதான் வந்து முன்மூளை. ஓகேவா? மூளையின் பெரும்பகுதி, மூளையோட பெரும்பகுதி பெருமூளை. இது மொத்தத்தில் 3இல் 2 பங்கு உள்ளது. பெருமூளை ஓர் ஆழ்ந்த பிளவினால் இரு பெருமூளை அரைவட்ட கோளங்களாக பிரிக்கப்பட்டு அடிப்படையில் கார்பஸ் கலோசம் என்னும் நரம்பு திசு பட்டையினால் இணைக்கப்பட்டுள்ளது. அடிப்படையில கார்பஸ் கலோசம் என்னும் நரம்பு திசு பட்டை, இது வந்து கார்பஸ் கலோசம்ன்றது ஒரு நரம்பு திசை பட்டை, அந்த நரம்பு திசை பட்டையினால் வந்து இணைக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? கார்பஸ் கலோசத்தின் கீழ், இந்த நரம்பு திசு பட்டையான கார்பஸ் கலோசத்தின் கீழ் தாங்கிக் கொண்டிருக்கும் சிறுநீள் வட்ட அமைப்பு தான். கார்பஸ் கலோசத்தின் கீழ் தாங்கிக் கொண்டிருக்கும் சிறுநீள் வட்ட அமைப்பு பைனியல் உறுப்பு. அதுல வந்து ஒரு பைனியல் உறுப்பு இருக்கு. கார்பஸ் கலோசத்தின் கீழ் தாங்கிக் கொண்டிருக்கும் சிறுநீள் வட்ட அமைப்பு பைனியல் உறுப்பு. பெருமூளை புறணி நரம்பு செல்களாலான சாம்பல் நிற பகுதியாகும். அப்போ பெருமூளையோட புறணி பார்த்தா நரம்பு செல்களாலான சாம்பல் நிற பகுதி. அப்போ சாம்பல் நிற பகுதி வந்து பெருமூளையோட புறணி, பெருமூளை புறணி வந்து சாம்பல் நிற பகுதி. இது வந்து நரம்பு செல்களாலான சாம்பல் நிற பகுதி, கிரே மேட்டர். பெருமூளை புறணியின் கீழ்ப்பகுதியில் நரம்பு இழைகளை கொண்ட வெண்மை பொருள். ஓகேவா? பெரணி புறணி கீழ்ப்பகுதி. பெருமூளை புறணி பார்த்தோன்னா நரம்பு செல்களால் ஆன சாம்பல் நிற பகுதி. அதாவது பெருமூளை புறணியோட கீழ்ப்பகுதி பார்த்தோன்னா நரம்பு இழைகளை கொண்ட வெண்மை பொருள், நரம்பு இழைகளை கொண்ட வெண்மை பொருள். சரியா? White matter. பெருமூளை அரைக்கோளத்தினுள் சாம்பல் நிறத்துக்கள் திட்டுகளாக உள்ளது. அதாவது பெருமூளையோட அரைக்கோளத்தினுள்ள சாம்பல் நிற துகள் பார்த்தோன்னா பெருமூளை அரைக்கோளத்தினுள் உள், ஓகேவா, சாம்பல் நிற திட்டுகளாக உள்ளது. இவை அடி நரம்பணு திரள், பேசல் கேங்கிலா அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமூளைக்குள்ள சாம்பல் நிற திட்டு இருக்கும், அது அடி நரம்பு திரள், அதாவது பேசல் கேங்கிலான்பாங்க.
பெருமூளையின் மேற்பகுதி பல மடிப்புகளை கொண்டு பரப்பளவில் அதிகரித்து காணப்படும். மேற்பகுதி ஒரு மனிதனின் நுண்ணறிவு திறன் அவனுடைய பெருமூளை புறணி. ஓகேவா? ஒரு மனிதனோட நுண்ணறிவு திறன் சொன்னா அவனுடைய பெருமூளை புறணியில் உள்ள சுருக்கங்கள் மற்றும் நரம்பு செல்களின் எண்ணிக்கையை சார்ந்தது. ஓகேவா? ஒரு மனிதனோட நுண்ணறிவு திறன் பார்த்தீங்கன்னா அவனுடைய பெருமூளை புறணியில் உள்ள சுருக்கமும் நரம்பு செல்களின் எண்ணிக்கையை தான் சார்ந்தது. சுருக்கங்களுக்கு இடையில் பள்ளங்களுக்கு, அதாவது சுருக்கங்களுக்கு இடையில் உள்ள பள்ளம், பள்ளம் பார்த்தோன்னா பள்ளம் மேடா இருக்கும், மேடு பள்ளமா இருக்கும். அந்த சுருக்கங்களுக்கு இடையே உள்ள பள்ளங்களுக்கு சல்சி என்றும், அவைகளுக்கு இடையே உள்ள மேடுகளுக்கு இது பள்ளம், இப்ப பள்ளமா இருந்தா சல்சி, ரெண்டு பள்ளத்துக்கு நடுவுல மேடு அது வந்து கைரி, கைரஸ். அதாவது ஒரு மைல் சல்சஸ், சல்சி ஒரு மைல சல்சஸ், மேடு வந்து ஒரு மைல கைரஸ், கைரி என்று அழைக்கப்படும். அதாவது சிங்கிள்ல வந்து கைரஸ். செயலாக்கத்தின் அடிப்படையில், செயலாக்கத்தோட அடிப்படையில் பெருமூளை புறணி 4 கதுப்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. செயல் ஆக்கத்தோட அடிப்படையில் வந்து பெருமூளையோட புறணி 4 பகுதிகளாக 4 கதுப்பா வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. அவை ஃப்ரான்டல், ஃபெரைட்டல், ஆக்சிபிட்டல், டெம்போரல். இது வந்து பெருமூளை புறணி 4 கதுப்புகள். பெருமூளை புறணியோட 4 கதுப்பு என்ன? Frontal, parietal, occipital, frontal, parietal, occipital, temporal. ஓகேவா? பெருமூளை அரைவட்ட கோளத்தின், அதாவது பெருமூளையோட அரைவட்ட கோளத்தின் முன்பகுதியில் தான் ஃப்ரான்டல் கதுப்பு காணப்படுகிறது. ஓகேவா? அதாவது பெருமூளை அரைவட்ட கோளத்தின் முன்பகுதியில் ஃப்ரான்டல் கதுப்பு காணப்படுகிறது. ஃப்ரான்டல் கதுப்பின் பின்புறம் அமைந்ததுதான் டெம்போரல் கதுப்பு. ஓகேவா? இந்த டெம்போரல் வந்து 4வது கதுப்பா படிச்சோம் இல்லையா? அப்போ ஃப்ரான்டல் கதுப்போட பின்புறம் அமைந்தது டெம்போரல் கதுப்பு. இது கீழே நீட்டி கொண்டுள்ளது, கீழே வந்து நீட்டி கொண்டு இருக்கும் டெம்போரல். சரியா? பின்புறம் கீழே பக்கவாட்டில் இருப்பது. அதுக்கப்புறம் அதுக்கு பின்புறம் கீழே பக்கவாட்டில் இருப்பது ஆக்சிபிட்டல் கதுப்பிற்கும் பின்புறம் கீழே பக்கவாட்டில் இருப்பது ஆக்சிபிட்டல் கதுப்பிற்கும் இடையே டெம்போரல் கதுப்பின் மேற்புறம் அமைந்துள்ளது ஃபெரட்டைல் கதுப்பு. பின்புறம் கீழே பக்கவாட்டில் இருப்பது ஆக்சிபிட்டல் கதுப்பிற்கும் இடையே டெம்போரல் கதுப்பின், அதாவது அந்த டெம்போரல் கதுப்புக்கு மேல் அமைந்துள்ளது தான் ஃபெரட்டைல் கதுப்பு. சரியா? முன்மூளையின் பின்பகுதி டயன்செப்பலான் ஆகும். புரோசென்செப்பலான், மீசன்செப்பலான், ராம்செப்பலான் தான் மூணு தான். இதுலேயே முன்மூளை, அதாவது அந்த முன்மூளை என்னது? புரோசென்செப்பலான். இந்த புரோசென்செப்பலான் பின்பகுதி தான் வந்து, அதாவது முன்மூளையின் பின்பகுதி டயன்செப்பலான், பின்பகுதி டயன்செப்பலான், முன்மூளையின் முன்பகுதி புரோசென்செப்பலான் கூட வச்சுக்கோ. இதில் தான் அந்த முன்மூளையோட பின்பகுதி டயன்செப்பலான், அதில் தான் வந்து தலாமஸ், ஹைப்போதலாமஸ் அடங்கும். சாம்பல் நிற திட்டுக்களே தலாமஸ். அந்த சாம்பல் நிற திட்டு தான் வந்து தலாமஸ். அங்க இருக்க சாம்பல் நிற திட்டு தலாமஸ். முன்மூளையின் பின்பகுதி டயன்செப்பலான், அதுல தான் வந்து தலாமஸ், ஹைப்போதலாமஸ் இருக்கு. சாம்பல் நிற திட்டு தான் தலாமஸ். டயன்செப்பலான் தரைப்பகுதியில் பிட்யூட்டரி சுரப்பியை தாங்கும் புனல் போன்ற இன்ஃபன்டிபுலம் உள்ளது, ஹைப்போபைசிஸ். அதாவது டயன்செப்பலான் தரைப்பகுதியில வந்து பிட்யூட்டரி சுரப்பியை தாங்கும் புனல் போன்ற இன்ஃபன்டிபுலம் வந்து உள்ளது. அது வந்து ஹைப்போபைசிஸ் சொல்லலாம். சரியா? இன்ஃபன்டிபுலம். தலாமஸின் முன்புறமும் பக்கவாட்டிலும் காணப்படும் சாம்பல் நிற பகுதி கார்பஸ் ஸ்ட்ரையேட்டம். அதாவது தலாமஸின் முன்புறமும் பக்கவாட்டிலும் காணப்படும் சாம்பல் நிற தலாமஸோட முன்புறமும் பக்கவாட்டிலும் காணப்படும் சாம்பல் நிற பகுதி தான் கார்பஸ் ஸ்ட்ரேட்டம். தலாமஸ் உணர்வு அலைகளை கடத்துவதிலும் ஒருங்கிணைப்பதிலும் முக்கிய பங்கேற்றுகிறது. இப்போ உணர்வு அலைகளை கடத்துவதும் ஒருங்கிணைப்பும் முக்கிய பங்கேற்றுவர் தலாமஸ். பல்வேறு தானியங்கு செயல்களை ஹைப்போதலாமஸின் உச்சியில் காணப்படும் இரத்த குழாய் கோராய்டு பிளக்ஸில் ஆகும். பல்வேறு தானிய செயல்கள் வந்து ஹைப்போதலாமஸோட உச்சியில் காணப்படும் இரத்த குழாய் கோராய்டு பிளக்ஸில் ஆகும். தலாமஸ் வந்து உணர்வு அலைகளை கடத்த ஒருங்கிணைப்பு பங்கேற்கிறது. ஹைப்போதலாமஸ் வந்து தானியங்கு செயல்கள். இதிலிருந்து தான் மூளை தண்டுவட திரவம் உருவாகிறது. அதாவது அந்த தானியங்கு செயல்களை ஹைப்போதலாமஸின் உச்சியில் காணப்படும் இரத்த குழாய் கோராய்டு பிளக்ஸிஸ் ஆகும். அங்கிருந்து தான் வந்து மூளை தண்டுவட திரவம் உருவாகிறது. டயன்செப்பலானின் கீழ்ப்பரப்பில் பார்வை நரம்பு குறுக்கமைவு காணப்படுகிறது. பார்வை நரம்பு குறுக்கமைவு வந்து டயன்செப்பலானின் கீழ்ப்பரப்புல. பெருமூளையின் கீழ்ப்பகுதியில் இரண்டு நுகர்ச்சி கதுப்பு, அதாவது பெருமூளையோட கீழ்ப்பகுதியில் இரண்டு நுகர்ச்சி கதுப்புகள் காணப்படும். இவை நுகர்வு உணர்ச்சியில் ஈடுபட்டுள்ளன. நெக்ஸ்ட் வந்து நடுமூளை மீசன்செஃபலான்.
முன்மூளையும் பின்மூளையும் இணைக்கும் மூளைத்தண்டின் ஒரு பகுதியே நடுமூளை. முன்மூளையும் பின்மூளையும் இணைக்கும் மூளைத்தண்டோட ஒரு பகுதி தான் நடுமூளை, மூளைத்தண்டின் ஒரு பகுதி. இதில் இரண்டு பெருமூளை பிடங்கிகள் உள்ளன. இதுல இரண்டு பெருமூளை பிடங்கிகள் உள்ளன. இவை முதுகுப்புறம் மையக்கோட்டில் இணைந்தும் வயிற்றுப்புறம் ஒரு பள்ளத்தால் பிரிந்தும். இதில் இரண்டு பெருமூளை பீடங்கிகள் உள்ளது. இவை முதுகுப்புறம் மையக்கோட்டில், முதுகுப்புறத்துல மையக்கோட்டில் இணைந்தும் வயிற்றுப்புறத்துல ஒரு பள்ளத்தில், முதுகுப்புறம் மையக்கோட்டில் இணைந்தும் வயிற்றுப்புறத்தில் ஒரு பள்ளத்தில் பிரிந்து உள்ளன. நடுமூளையில் காணப்படும் நான்கு வட்ட வடிவ பருத்த பகுதிகள் பார்த்தீங்கன்னா கார்பதோ குவாட்ரிஜெமினா எனப்படும் முகழ்ப்பு உறுப்புகள். அப்போ கார்பதோ குவாட்ரிஜெமினா அது பார்த்தீங்கன்னா நான்கு வட்ட வடிவ பருத்த பகுதி, அது வந்து நடுமூளையில தான் இருக்கும். கார்பதோ குவாட்ரிஜெமினா அது வந்து முகழ்ப்பு உறுப்புகள். இவை உடலின் சமநிலை கட்டுப்பாடு மையங்களாகவும் பார்வை மையங்களாகவும் செயல்படுகின்றன. மத்திய நரம்பு மண்டலத்தின் மேல் கீழ்ப்பகுதியை இணைக்கும் நரம்பு பாதைகளும் இங்கு காணப்படுகின்றன. மீசென்செஃபலான் நடுமூளை. அடுத்து வந்து ராம்பென்செஃபலான் பின்மூளை. ராம்பென்செஃபலான் பின்மூளை. மூளையின் பின்பகுதி ராம்பென்செஃபலான் எனப்படும். இது கபாலக்குழியின் சரிவான பகுதியில், கபாலக்குழியோட சரிவான பகுதியில் அமைந்துள்ளது. ராம்பென்செஃபலான் பின்மூளையில தான் சிறுமூளை, பான்ஸ் மற்றும் முகுளம் மூன்றும் சேர்ந்த பகுதி பின்மூளை எனப்படும். பின்மூளையின் பெரும்பகுதி சிறுமூளை. பின்மூளையோட பெரும்பகுதியே சிறுமூளை தான். இது நடுவில் குறுகிய வெர்மிஸையும் பக்கவாட்டில் விரிவுற்ற இரு பக்கவாட்டு அரைக்கோளையும், நடுவில் வந்து குறுகிய வெர்மிஸ், பக்கவாட்டில் விரிவுற்ற இரு பக்கவாட்டு அரைக்கோளையும் கொண்டுள்ளது. வெர்மிஸுக்கும் பக்கவாட்டு அரைக்கோள்களுக்கும் இடையில் மேற்புறம் உள்ள பிளவு தெளிவற்றும், ஆனால் அடிப்பகுதி வெளிக்குழா என்ற பள்ளத்தால் தெளிவாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது வெர்மிஸ்க்கும் பக்கவாட்டு அரைக்கோளங்களுக்கும் இடையில் மேற்புறம் உள்ள பிளவு பார்த்தோன்னா தெளிவற்றும், ஆனால் அடிப்பகுதியில வெளிக்குழா என்ற பள்ளத்தில் தெளிவாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. வெளிக்குழா சிறுமூளையின் மற்ற பகுதிகளோடு பிடங்கின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. சிறுமூளையோடு மற்ற பகுதிகளோடு சிறுமூளை பார்த்தோன்னா மற்ற பகுதிகளோடு பிடங்கின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. பெருமூளையைப் போலவே சிறுமூளையும் வெளிப்புற சாம்பல் நிற பொருளையும் உட்புறம் வெண்மை நிற பொருளையும் கொண்டது. மூளைத்தண்டின் நடுப்பகுதி, மூளைத்தண்டோட நடுப்பகுதி பான்ஸ். மூளைத்தண்டோட நடுப்பகுதி பான்ஸ். இது நடுமூளைக்கும் முகுளத்திற்கும் இடையில் உள்ளது. அப்போ நடுமூளைக்கும் முகுளத்தின் இடையே பான்ஸ். சிறுமூளையின் இரு கதுப்புகளை ஒன்றோடொன்று இணைக்கும் நரம்பிழைகளும் மற்றும் சிறுமூளையை பெருமூளை புறணியோடு இணைக்கும் நரம்பிழைகளும் பான்ஸின் ஊடே குறுக்காக செல்கிறது. பான்ஸின் ஊடே. ஓகேவா? முகுளம் மூளைத்தண்டின் முகுளம் பார்த்தோம்னா மூளைத்தண்டு, முகுளம் மூளைத்தண்டோட கீழ்ப்பகுதியில் உள்ளது. இது பான்ஸையும் தண்டுவடத்தையும் இணைக்கிறது. அப்போ பான்ஸையும் தண்டுவடத்தையும் இணைப்பது முகுளம், மூளைத்தண்டோட கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. முகுளம் வெளியே வெண்மை பொருளையும் உட்புறம், இது மட்டும்தான் வந்து வெளியே வெண்மை பொருளையும் உட்புறம் வந்து சாம்பல் நிற பொருளையும் கொண்டது. ஓகேவா? பெருமூளையோட புறணி வெளிப்புறம் வந்து வெண்மை பொருளும் உட்புறம் வந்து வெண்ணிற பொருள். அது மாதிரி சிறுமூளையோட வெளிப்புறம் சாம்பல் நிற பகுதி, உட்புறம் வெண்மை நிற பகுதி. ஆனா வந்து முகுளம் மட்டும்தான் வெளியே வெண்மை பொருளையும் உட்புறம் சாம்பல் நிற பொருளையும் கொண்டது.